நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஜேபிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை வாங்கி வெளியில் வந்ததுமே லாயருக்கு தான் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்ல, ஏ டாக்குமெண்ட்டை நான் வாங்கிட்டேன், நாளைக்கு நம்ம பழக்கம் போல் வேலையை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, நாளைக்கும் போய் ஒரு மிரட்டை போட்டு விட்றவா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த தடவை உங்களோட மிரட்டல் வந்துட்டு பயங்கரமாக இருக்கணும், இவங்க கதறி அழுது துடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை கட் பண்ணிடு. இந்திரா உனக்கு இனிமே தான் பெரிய ஆப்பே இருக்குது, நான் உன்னை என்ன பண்ண போகிறேன் பாரு, இனிமே தான் உனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜேபி மைண்ட் வாய்ஸில் நினச்சிக்கிட்டு பெரு வெறும் அங்கேருந்து கிளம்புறாங்க. உள்ளே வந்து வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, இந்த வீட்டில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா புலம்ப அப்படியே ராகினி பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. அக்கா நீ எதுக்கு கவலைப்படாதக்கா, ஏன்க்கா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல ராமச்சந்திரன் அவங்க சொல்கிறாங்க, ஜெயா நீ தான் இந்த வீட்டுக்கு ஆணி வேறே, நீ ஏன் உடஞ்சி போய் உட்காந்தா எப்படி, அதெல்லாம் எதுவும் ஆகாதுமா, நம்ம எத்தனையோ பிரச்சனையை வந்துட்டு சமாளித்து வந்திருக்கோம், அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க ஒவ்வொரு பிரச்சனையும் புதுசு புதுசாக வருது, அதாவது இந்த கொரோனா சிக்கன் குனியா மட்டன் குனியான்னு வர்ற மாதிரி எல்லாம் புதுசு புதுசாக பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸில் பயங்கரமாக ஜெயா வந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க. எதுக்கு வருதுன்னு தெரில, ஏன் வருதுன்னு தெரில, வந்ததுன்னு தெரில, போகிறதுன்னு தெரில அப்படின்னுட்டு இருக்க. இதுக்கு முன்னாடி இப்படி பிரச்சனை வந்திருக்கதா செஞ்சிருக்கு, குடும்பம்னா பிரச்சனை இருக்கத்தனமாக செய்யும், நீ எதுக்கு அதையே போட்டு மைண்டில் போட்டு குழப்பிக்கிற, ஓ உடம்ப பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க எனக்கு என்னமோ இது சாதாரணமாக முடிகிற மாதிரி தெரியல, எனக்கு மனசுக்குள்ள ஒரே பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, நாளைக்கு ஜேபி வாயால் வந்து நல்ல செய்தி சொன்னா தாங்க எனக்கு சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கம் வந்துட்டு இந்திரா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு, அத்தை நான் ஒன்று சொல்லலாமா, நான் வந்துட்டு முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை, எனக்கு என்னமோ இந்த ஜேபி நல்ல ஆளு மாதிரி தெரியவே இல்லை, அவர் என்னமோ டபுள் சைடு கேம் ஆடுற மாதிரி தெரியுது அத்தை, அவர் தான் இதுக்கு பின்னாடி இருப்பாரோன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்கு அத்தை அப்படின்னு சொல்ல, ஏ அவர் எவ்வளோ பெரிய ஆள், நீ பாட்டுக்கு அவர் மேலே அப்படியே சாதாரணமாக பழி போட்டு போய்கிட்டு இருக்க, உன் மனசில் தோணுச்சுன்னா அதை உன் மனசோட வச்சுக்கோ, உன்கிட்டலாம் இங்கே யாருமே வந்துட்டு ஆலோசனை கேட்டுட்டு இருக்கல, உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு, பெரிய என்னமோ கலெக்டர் வீட்டுக்கும் வந்துட்டு கலெக்டராக இது பண்ணாத அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்திராவை பயங்கரமாக பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ராகினி, ஐயோ ராகினி கொஞ்சம் நேரம் அமைதியாரு, நான் இங்கே இருக்கிறது உங்கள் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்னக்கா அவர் எவ்வளோ பெரிய நல்ல மனுஷர், அவர் பாட்டுக்கு பழி போட்டுக்கிட்டு இருக்கா, அவருக்கு மட்டும் இது தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல, அந்த மனுஷன் அவ்வளோ வேலையை விட்டுட்டு நமக்காக இப்போ வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்டு போறேன்னு சொல்றாரு, இவன் என்னமோ அவர் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்திரா இனிமே யார்கிட்ட பேசுறோம்னு பார்த்து பேசுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, என் மனசுல பட்டதை நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி இந்திரா சொல்ல, இந்த திக்க வந்துட்டு ராமச்சந்திரன் சொல்றாங்க, இந்திரா சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, எனக்கு என்னமோ அவ சொல்றதுதான் சரின்னு தோணுது, அந்த ஜேபி மேல எனக்கும் கொஞ்சம் டவுட் இருக்கதா செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை உங்களுக்கே இப்போ புரியுது அத்தை, நான் சொல்றதை கொஞ்சம் யோசித்து பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லி இந்திரா சொல்ல, அதுக்கு வந்துட்டு ஜெயா சொல்றாங்க, சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை ப்ரூவ் பண்றதுக்கு வழியை பாரு, வெறும் வாய் பேச்சு மட்டும் இதுக்கு வந்துட்டு ஒன்றும் சரியாகாது அப்படின்னு சொல்ல, கண்டிப்பா நான் ப்ரூவ் பண்றத, நான் வந்துட்டு கூடிய சீக்கிரமே அவர் தான் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ராகினி வந்துட்டு ஒரு மாதிரி வெள்ளத்தனமாக யோசிக்கிறாங்க. அக்கா இவ பேச்செல்லாம் கேட்டு நீங்கள் எதில் இறங்காதீங்க, பின்னாடி உனக்கு தான்க்கா பிரச்சனை அப்படின்னு சொல்ல, இல்லடி எனக்கு அவர் மேலே சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது, அப்படி ஒன்றும் அவர் மேலே நல்ல அபிப்பிராயம் எனக்கு தோணலை, இந்திரா வந்துட்டு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹேமா வந்துட்டு என்னங்க இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இந்திராக்கு தான் அந்த நெக்லஸா அப்படின்ற மாதிரி சொல்ல, அடே பாவி இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி ஷாக் ஆகுறாங்க. திடீர்னு வந்துட்டு ஹேமா அத்தை அதான் எல்லா பிரச்சனையும் முடிய போதில்ல, நெக்லஸ் எப்போ தர போறீங்க, அதான் பரிசு அப்படின்ற மாதிரி சொல்ல ஜெயாவே ஒரு நிமிஷம் குழம்பி போயிடுறாங்க. பாத்தியாடா உன் பொண்டாட்டிக்கு பரிசா, இங்கே நாளைக்கு வீடு இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கோம் நம்ம, ஆனால் அவளுக்கு பரிசு வேணுமா, பரிசு தானே வேணும், இன்னும் ரெண்டு நாள் அதை பற்றி சொல்லிடுறேன், உனக்கு நிம்மதி தானமா அப்படின்னு சொல்லிடுறேன். அடுத்த சீனில் ஹேமா ஒரு மாதிரி வில்லத்தனமாக யோசிச்சுட்டே கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வெற்றி வராங்க. என்ன ஹேமா எப்படி நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எங்க எனக்கு என்னமோ அந்த பரிசு இந்திராவுக்கு தான் கிடைக்கும்னு தோணுது, அவ சொல்றதை வீட்டில் எல்லாருமே நம்புறாங்க, அந்த அவ்வளோ பெரிய மனுஷன் ஜேபி மேலேயே வந்துட்டு அவ பழிய போடுறான், அத்தை மாமா அதை நம்புற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல, போச்சுங்க அந்த பரிசு அவளுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் ஹேமா இப்படி பண்ணிட்டு இருக்க, பரிசெல்லாம் முக்கியமா, வயிற்றுல இருக்க குழந்தை தான் முக்கியம், அதை பாரு அப்படின்னு சொல்ல, நீங்க ஒன்றும் பேச வேணாம், என்னோட வருத்தம் யாருக்கு புரியும், எனக்கு இருக்கிற அந்த மன பதட்டம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, நான் ஏங்குறது என்னோட அங்கீகாரங்க, எனக்கான உரிமை, ஆனா அதை யாருமே உங்களால புரிஞ்சுக்க முடியாது, அந்த நெக்லஸ் எனக்கு தான் வேணுங்க, அந்த இந்திரா மட்டும் தான் இந்த வீட்டோட மருமகளா, நான் இல்லையா, அவ என்ன சொன்னாலும் தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்க, என் குழந்தை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும், அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடி திட்டிடுறாங்க. வெற்றி வந்துட்டு ஐயோ இவ திருந்த மாட்டாவோல அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு கிச்சன்ல வந்துட்டு எல்லாரும் நின்று சும்மா ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்க, அப்போ வந்துட்டு ஹேமா கிட்ட சுபா சொல்றாங்க, அந்த உப்பு எடுத்து கொடு ஹேமா அப்படின்னு சொல்ல, ஹேமா அதெல்லாம் கண்டுக்காம அவங்க வந்துட்டு பால் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஹேமா உங்ககிட்ட தானே பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா என்னாச்சுக்கா, எதுக்கு இப்படியே இருக்கீங்க, ரெண்டு நாள் அப்செட்டா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்திரா கேட்கறாங்க. அத்தடி அத்தா நீ வாயை மூடிக்கிட்டு இரு, நீ வாயை மூடிட்டு இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி ஹேமா சொல்ல, அக்கா நீங்க இப்படி எல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க, வயித்துல இருக்க குழந்தைக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்ல, என் குழந்தைய பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் வாயை மூடு அப்படின்ற மாதிரி பயங்கரமா திட்டிடுறாங்க. காவியா சொல்றாங்க, அக்கா இந்திரா நல்லா தானே சொன்னா, ஏன்க்கா அவளை திட்டுறீங்க அப்படின்னு சொல்ல, உன் தங்கச்சினா உன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடு, நாங்களும் கொண்டாடணும்னு எதிர்பார்க்காத, ஐயோ இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு பால் கூட குடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவமா கிளம்பிடுறாங்க. என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்ல, சரி விடு, அவளுக்கு ஏதோ பிரச்சனை, மாசமா இருக்கவங்களாம் எல்லாரும் அவங்க மேல அட்டென்ஷனா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க, இவ வர வர கொஞ்சம் சரியே கிடையாது, இப்படி இருந்தாலும் அவங்க வயித்துல இருக்க குழந்தைக்கு தானே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்திராவை சொல்ல, கூடி சீக்கிரம் அவளை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா பேசிக்கிறாங்க. அடுத்த சைடு ஜெயா ரூம்ல யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு ராகினி போறாங்க. அக்கா வந்துட்டு இப்போ குழப்பி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நான் சொல்றதை வந்துட்டு பொறுமையா கேளுக்கா, ஜேபி அவ்வளோ பெரிய மனுஷன், அவனை பதச்சுக்கிட்டேன்னா பின்னாடி நமக்கு தான்க்கா பிரச்சனை, இந்திரா பேச்சு கேட்டு இறங்காதக்கா அப்படின்னு சொல்ல, இல்லடி இந்திரா வந்துட்டு பண்றதை பண்ணட்டும், எனக்கு அவர் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி, என்னமோ பண்ணு, நாளைக்கு ஒரு பிரச்சனைனா உனக்கு நான் தான் வந்து நிற்பேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வேமா கிளம்பிட, இவன் என்ன இப்படி கோச்சிட்டு போய்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஜெயாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து மறுபடியும் கிச்சனை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஹேமாவை என்ன செஞ்சு சமாதானப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா உங்களுக்காக நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆ சூப்பர் ஐடியா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்துட்டு கேக் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆள் ஆளுக்கு இதை ஒரு சீனாவது நல்ல சீனாக காமிச்சிக்கிறீங்களேடா, இல்லாட்டி எப்போ பார்த்தாலும் இலவு பாய போட்டு அழுவுன்னு ஏதாவது ஒரு அழுகாட்சி சீனாக காமிக்கிறது, இல்லைன்னா குடும்பம் மொத்தமாக சேர்ந்து அந்த இந்திராவை போட்டு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அதாவது ஐயோ நான் தடுக்கி விழுந்துட்டேன் காரணம் இந்திரா, ஐயோ நான் இடிச்சுக்கிட்டேன் காரணம் இந்திரா, ஐயோ மூச்சு லேட்டாக வருது இந்திரா அப்படின்ற மாதிரி நம்மளை வச்சு அப்படியே அறுத்து கொலை பண்ணுறாங்க. கேக் எடுத்துட்டு போக அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.